ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏழைகளாக இருக்கிற நம்மக்கிட்ட சில கெட்ட குணாதிசயங்கள் இருக்குது. சில கெட்ட குணாதிசயங்கள் இருக்குது. சின்ன சின்ன காரியங்களுக்கு கோபப்படுறது, சகிப்புத்தன்மை இல்லாதது, மன்னிக்கிற தன்மை இல்லாதது எப்படி வந்ததுன்னு கேட்டால், அது ஏழைங்களாக இருக்கும்போதே நம்மக்கிட்டே வருகிற ஒரு நம்மளை அறியாத ஒரு மடத்தனம். அதில் இருந்து ஒரு மனுஷன் விடுதலையாகி வர்றது பெரிய கடினம். விடுதலைங்கிறது ஒன்று கல்வி மூலம் வருது, கற்றுக்கிறது மூலம் வருது, கேட்கறது மூலம் வர்றது. சொல்லணும், கேட்கணும், செய்யணும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் கடந்து வர்ற பாதையில் வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் நேர்மையை மட்டும் கற்றுக்கிடணுங்கிறத கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் ஆயிடுச்சு. பெரிய கிஃப்ட் ஆயிடுச்சு. அப்போது எனக்கு ஆலோசனை கொடுத்தாங்க ஒரு ஒரு ஊழியக்காரங்க, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவர்கள் அநேகத்துக்கு அதிபதி ஆகுவார்கள். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவர்கள் அநேக அநேகத்துக்கு அதிபதி ஆவார்கள். எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேலை செய்கிற காலத்திலே அவங்க நம்மளோட மனம் பேசும், இருதயமோ கடினத்தில் இருக்கும். அது இயல்பாக எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம வேலை செய்ய போகிற இடத்துல அவங்க நம்மளை நல்ல பிரகாரம் வச்சுக்கிடுவாங்களா, நம்மளை ஏதாவது கொடுமைப்படுத்திடுவாங்களா, நம்மளை ஏதாவது அடிமைப்படுத்திடுவாங்களா, நம்மளை ஏமாற்றிடுவாங்களாங்கிறது ஒரு இயல்பான சந்தேகம் நமக்குள்ளே இருக்கும். அவங்கள பொறுத்தளவு இவங்கெல்லாம் ஏழையாக இருக்காங்களே, நம்மக்கிட்ட எதாவது திருடிடுவாங்களோ, ஏமாற்றிடுவாங்களோ, கெட்ட பேரை உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேக பார்வை இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல எங்ககிட்ட காசை கீழே போட்டு பார்ப்பாங்க. நம்மளுக்குள்ள வேதம் இருந்தால், நம்மளுக்குள்ள வெளிச்சம் இருந்தால், எந்த மனிதன் ஆனாலும் பொண்ணும் பொருளும் நம்ம காலுக்கு கீழே, பொண்ணும் பொருளும் நம்ம காலுக்கு கீழே. கொஞ்சமோண்டு தங்க நகையை போட்டவன் ரோட்டில் சந்தோஷமாக நடந்து போக முடியாது. உண்மையாக இருக்கிறவன் தங்க நகை தங்கத்தால் தகடு போட்டாலும் அந்த வீட்டுக்குள்ளே நம்மளை கூட்டிக்கிட்டு போவாங்க, நம்பிக்கை உள்ளவன். ரோட்டில் ஒரு ரவுடியை நம்மளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்களா? ஒரு சொந்தக்காரன் கூட கூட மாட்டான். ஆனால் உண்மை உள்ளவனை எல்லாரும் கூப்பிட்டுக்குள்ளுவாங்க. கடவுளுக்கு பயந்தவனை எல்லாரும் கூப்பிட்டுக்குவாங்க. அப்போது நம்மளை பல விதங்களை சோதிக்கும் போது பணத்தை கீழே போட்டு பார்ப்பாங்க, நகையை கீழே போட்டு பார்ப்பாங்க, நகையை கொடுத்து பார்ப்பாங்க. இப்படி எத்தனையை கொடுத்தாலும் நமக்கு முன்னாடி இருக்கிறது தேவன் ஒருவரே. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். அப்போது நம்மளை கடவுளுக்குள்ளே எப்போவுமே தாழ்த்திக்கிட்டு இருக்கும்போது அவர் நம்மளை உயர்த்த சித்த உள்ளவராக இருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட தேவனை நம்பி இருக்க நம்மளுக்கு பணம் கீழே கிடந்தாலும் பொண்ணு கீழே கிடந்தாலும் அது நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கடவுளுடைய பிள்ளையாக இருக்கோம். ரெண்டாவது, இந்த ஏழப்பட்டவங்களை ஒரு ரவுடிஷமாக பார்ப்பாங்க, ஒரு தூசல் வார்த்தைகளை பேசுகிறவங்களா பார்ப்பாங்க. அப்போ தான் வேதம் சொல்லுகிறது, நான் நீதிமானுக்கு நீதிமானாகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவனாகவும் தோன்றுவேன். அப்போது ஒருவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை கூப்பிட்டு பக்கத்து வீட்டில் சண்டை நடக்கும், இவங்க மேலே தப்பே இருக்கும், இந்த மனுஷனுக்கு என்ன பண்ணுவான், தன்னுடைய அதிகாரத்தை காமிக்கணுங்கிற மாதிரி அவரு ராஜாவும் நம்மளை போர்ப்பட தலைவனாகவும் அவனை நாலு திட்டு திட்டு அப்படிம்பாங்க. நமக்குள்ள வேதம் இருந்தால் என்ன சொல்லுது? பாவமான காரியங்கள் எதையும் நீங்கள் செய்யாதீர்கள். வா ரத்தம் சிந்தலாம், வா ரத்தம் சிந்தலாம், நம் பதவி உயரலாம் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டாங்கன்னா ரத்தம் சிந்துற காரியங்களுக்கு போகாதீங்க. அப்போ பக்கத்து வீட்டில் சண்டையை போட்டுட்டு எங்கள் வீட்டு வேலைக்காரம்மா இந்த நகரத்தில் பிறந்தவங்க உன்னை கீச்சிருவேன் அப்படிம்பாங்க. நீ அங்கே பிறந்தா, நீ குப்பையில் பிறந்தாலும் குன்னி முத்தா இருக்கணும், நீ அடுப்பங்கரையிலேருந்து புறாச்சிறகாக முன்னணும். அப்போ உனக்குள்ள வேதம் இருந்தால் நீதி இல்லாத இடத்துல, நேர்மை இல்லாத இடத்துல யாராக இருந்தாலும் பாவமான காரியங்களுக்கு நம்ம ஒதுங்கிடணும். அப்போ அவங்க நம்மளை பக்கத்து வீட்டு சண்டைக்கு இழுப்பாங்க, எதிர் வீட்டு சண்டைக்கு இழுப்பாங்க. உனக்கு ஒரு பர்டிகுலர் கேஸை தாரேன், பணத்தை தாரேன், இந்த பணத்தை வாங்கிட்டு போய் அவங்கள அடிங்க. அடிக்க போகிறது நாம், மாட்ட போகிறது நாம், சந்தோஷமாக இருக்க போகிறது அவங்க, நம்ம ஏன் அதுக்கெல்லாம் போகணும்? அப்போ அந்த மாதிரி நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுற எந்த காரியத்துக்கும் நம்ம செவி கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாம் அடுத்தவங்கள்ட்ட எப்படி சண்டை போடாமல் இருக்கணும்? உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். அண்ணனும் தம்பியும் சண்டையை போட்டால் தேவாலயத்துக்குள்ளே வரக்கூடாதுங்குது உலக மார்க்கமாக சொல்கிறாங்க. உன் அக்கம் பக்கத்து வீட்டார் நீ நல்லா இருக்கணும் ஆசைப்படணுமா. இந்த உலகத்தில் பணக்காரங்க ஏரியாவிலே நடக்கிறது இல்லை, ஏழைங்க ஏரியாவில் சுத்தம். அப்போது சகிப்புத்தன்மை, மன்னிக்கிற தன்மை, நீதியின் தன்மை இருக்கும்போது இந்த தப்பான காரியங்களுக்கு நாம் போகாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம முகத்துலேயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பிரகாசம் கிடைக்கும். நம்ம முகத்துலேயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி ஒரு பிரகாசமாக கிடைக்கும்.
இஸ்ரவேலின் சிறையிருப்பை நான் திருப்பும்போது அவர்கள் சொப்பனம் காண்பவர்கள் போல் இருப்பார்கள் என்று சொல்கிற வார்த்தை, நம்ம ஃபைனான்ஸ் ரீதியாக ஏழையாக இருக்கலாம், உணவு ரீதியாக ஏழையாக இருக்கலாம், உடையின் மித்த ஏழையாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ ஏழையாக இருந்தாலும் கிறிஸ்துக்குள்ளே நம்ம பலன் உள்ளவர்களாய் மாறுகிறோம். நம்ம தண்ணீரை குடித்தாலும் தேவனுக்கு நன்றியை செலுத்தி சாப்பிடணும். தாவீது சொல்லுகிறான், கர்த்தாவே என்னை மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவனாய் மாற்றி விடாதையும், எனக்கு ஐஸ்வர்யம் மிகுதியானால் நான் உம்மை மறுதளிச்சிடுவேன். கர்த்தாவே எனக்கு ரொம்ப தரித்திரத்தையும் தந்துடாதையும், நான் ரொம்ப தரித்திரம் தான் உங்களைய தூஷணம் பண்ணிடுவேன். அன்றாட அப்பத்தை எனக்கு தாரும். நம்ம அன்றாட அப்பத்தை அந்தந்த வேலையில் கடவுளை நினைச்சி துதிச்சு செயல்படுத்தணும். அறிவை புதையலை போலவும் வெள்ளியை போலவும் நாடி தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். பொதுவாக இன்றைக்கி இருக்கிற வயசில் எத்தனையோ பணக்காரங்களும் ஏழைகளும் ஒரு பர்டிகுலர் வயசை தாண்டும் போது நம்மளுடைய உடம்பு தேய்மானமாகி முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி ஏகப்பட்ட வலிகள் வருது. இந்த வலிகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம பல பேர்கிட்ட கேட்டு நாம் தெரிஞ்சுக்கிட்டது, சரியான நேரத்தில் அவங்க உணவு உண்றதில்லை, அது சத்தான உணவு நேரத்துக்கு உண்றதில்லை, சரியான நேரத்தில் தூங்குறதில்ல, சரியான அறிவுகளை தேடுறதில்ல. அப்போ அவங்களுக்கும் அந்த முட்டி வலியெல்லாம் வருது. அப்போ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அறிவை புதையலை போலவும் தேடி பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா, ஆமேன்.